கட்டினதுக்கு அப்புறம் அப்ரூவல் ஆகும். மூணாவது டிடிசி பத்தாயிரம் சதுரடிக்கு மேற்பட்ட இடங்களாக இருந்து அது அந்த கட்டிடம் வரப்போயிருந்தாக்கா அது டிடிசிபிக்கு போயிட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்து உங்களுக்கு ஆன்லைன்ல வரும். அதுக்கும் அதே மாதிரி நீங்க இப்ப இந்த பத்தாயிரம் சதுரடிக்கு பண்ண அதே ப்ரொசீஜர் தான். இதை கொடுத்த டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும், வீடு வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் எவ்வளவு கட்டணுன்றதை நீங்க அளவு போட்டு கொடுத்தீங்கன்னாக்க அதுக்கான டிமாண்ட் அவங்க கட்டினாங்கன்னா நம்ம அப்ரூவல் கொடுப்போம்.
மற்றும் மனைப்பிரிவுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக ஒரு இணையதளத்தை உருவாக்கி அந்த இணையதளத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதன் மூலமாக தான் நாம் இப்போ கடந்த ஒரு ஆறு மாத காலமாக கொடுத்துட்ருக்குறோம். இதில் ஒரு சிலது வந்து இணையதளத்தில் பதிவு பண்ணிடுறாங்க.
சதுரடிக்கான கட்டடங்கள் ground floor plus first floor சேர்த்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்குள்ள கட்டக்கூடிய இடமாக இருந்தால் அதை வந்து.
சரி, பிளாக் பஞ்சாயத்துனாலே எக்ஸிபிஷன் யார் பண்ணணும்? அவங்க இல்ல, நான் இது வந்து ரிவ்யூ மீட்டிங் இல்ல. தயவுசெய்து பஞ்சாயத்து தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து உங்க வளர்ச்சி பணிகளை வேகப்படுத்துவதற்காக உங்களுக்கு உங்க பஞ்சாயத்துக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலைகள், ஆல்ரெடி ஒதுக்கப்பட்ட வேலை ஏன் நடக்கல, நடக்காம இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை நீங்க எங்கிட்ட சொல்லலாம். அதை வேகப்படுத்தி செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்துடைய அனைத்து ஒத்துழைப்பும் இருக்கும். அது வேலூர் மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான பஞ்சாயத்து தலைவர்களுடைய கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மாவட்டத்தின் அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கூட்டமானது மிக மிக முக்கியமான கூட்டம். ஏனெனில் கிராமப்புற அளவில் மக்களுக்கு தேவையான அரசினுடைய நலத்திட்டங்களையும் வளர்ச்சி பணிகளையும் செய்வதில் உங்களுடைய பங்கு மிக மிக இன்றியமையாதது. கிராமப்புற மக்களுக்கு என்னென்ன தேவை, அடிப்படை வசதிகளான சாலை, குடிநீர் போன்ற என்ன வச தேவை என்பதை தெரிந்து அவற்றை எங்க நம்முடைய ஏடி பஞ்சாயத்து பிடிஓ அவர்களிடம் தெரிவித்து அந்த வேலைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். அதே போல இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் என்னென்ன பணிகள் உங்களுடைய பஞ்சாயத்துகளில் நாம் செய்திருக்கிறோம், என்னென்ன பணிகள் ஆல்ரெடி அப்ரூவல் வழங்கி இன்னும் செய்ய வேண்டியது இருக்கிறது, அதே போல அடுத்த ஆறு மாதங்களில் நாம் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்பதற்கான கல நல்ல ஒரு கலந்தாய்வு கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெறும். நன்றி.